Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் பல்நோக்கு பணியாளர், சிகிச்சை உதவியாளர், மருந்தகர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு minimum eighth, tenth, twelfth degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான பிற தகுதிகள் என்னென்ன, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதற்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து மாவட்ட நலவாழ்வு நலச்சங்கம், சிவகங்கை மாவட்டம், மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை, ஸோ அங்கேருந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பில் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமத்தில் அதில் வந்து பணிபுரியறதுக்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் அரசு சிவகங்கை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலரின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள ஆயுஷ் பிரிவில் காலியாக உள்ள மருத்துவ அலுவலர், மருந்தகர், பல்நோக்கு பணியாளர், ஓகே, ஸோ இது மாதிரியான பதவி பதவிகளுக்கு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன கல்வி தகுதி, அதற்கான அந்த மாத சம்பளம் என்ன, இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பதவி வந்து மருத்துவ அலுவலர் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர். ஸோ இது வந்து ஆரம்ப சுகாதார நிலையம், சண்முகநாதபுரம், வேலாயுத வேலாயுதப்பட்டினம். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு தான் இந்த வேலை பதிவு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி Bachelor of Siddha Medicine and Surgery M D S, one or two years experience in health sector relevant field, excellent in interpersonal communication skill, fluency in lack local language, both writing and speaking, good data management skill, basic computer skill, especially those related to M S Office, ability to work with work in a team. So இதெல்லாம் வந்து உங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கான மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். ஸோ இது வந்து ஜென்ரல் டர்ன் ஒன்று ப்ரியாரிட்டி, எஸ்சிஏ ப்ரியாரிட்டி ஒன்று. ஸோ அந்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ்க்கு இன சுழற்சி என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மருந்தகர் டிஸ்பென்சர் அப்படின்ற பதவி. ஸோ இது வந்து ஆரம்ப அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கீழ்ப்பூங்குடி, சூரணம், கீழே செவல்பட்டி. ஸோ இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு இருக்குது. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி diploma in pharmacy, Siddha Ayurveda, integrated pharmacy பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் பர் டே. ஓகே, இவங்களுக்கு வந்து ஜென்ரல் டர்னு ப்ரியாரிட்டி ஒன்று, எஸ்சிஏ ப்ரியாரிட்டி ஒன்று, எம்பிசி டிஎன்சி ப்ரியாரிட்டி ஒன்று. ஸோ அந்த மூணு கம்யூனிட்டி மூணு வேகன்சிக்கும் மூணு கம்யூனிட்டிஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்து வந்து பல்நோக்கு பணியாளர்கள், மல்டி பர்பஸ் ஒர்க்கர். ஸோ இவங்களுக்கும் வந்து பல்வேறு அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அந்த வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அது எந்தெந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் பதினொன்று கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அல்லது பத்தாம் வகுப்பு ஃபெயிலாக இருந்தாலும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே டுவெல்த்து டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் three hundred per day. So இதில் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் வந்து ஜென்ரல் டர்ன் ஒன்று, எஸ்சிஏ ஒன்று, எம்பிசி டிஎன்சி ஒன்று, பிசி ஒன்று, general turn non priority woman destitute widow ஒன்று, எஸ்சி ப்ரியாரிட்டி ஒன்று, M B C D N C non priority woman destitute widow ஒன்று, B C other than Muslim non priority so woman ஒன்று, ஜென்ரல் டர்னு நான் ப்ரியாரிட்டி ரெண்டு, B C other than Muslim non priority ஒன்று. ஸோ அந்த பதினோரு வேகன்சிஸ்க்கும் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, உங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றத பார்த்துலாம். ஸோ அடுத்து வந்து ஆயுஷ் ஆலோசகர், ஆயுஷ் கன்சல்டன்ட்டு, அரசு மருத்துவமனை மானாமதுரை. ஸோ இதில் வந்து bachelor of naturopathy of yogi science, okay, M D S, one or two years work experience in health sector relevant field, excellent interpersonal communication skill, fluency in local language, good data management skill, basic computer skill, ability to work in a team. So இதெல்லாமே உங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ அதற்கான ஜென்ரல் கம்யூனிட்டிஸ் ரிசர்வேஷன் வந்து ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டி ஒன்று. ஓகே, அடுத்து வந்து சிகிச்சை உதவியாளர். அவங்க வந்து ஆண் பெண், therapeutic assistant, male female. So இதுதான் உங்களுக்கான பதவியின் பேர். ஸோ இவங்க வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் பிரான்மலை, புதுவயல், பூவந்தி. ஸோ இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ இதுக்கான community wise rotation general turn priority ஒன்று, எஸ்சிஏ ப்ரியாரிட்டி ஒன்று, எம்பிசி டிஎன்சி ப்ரியாரிட்டி ஒன்று. ஸோ அடுத்த பதவி ஆயுஷ் மருத்துவர் சித்தா, ஆயுஷ் டாக்டர் சித்தா. ஸோ இவங்களுக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் பிரான்மலை, புதுவயல், பூவந்தி. ஸோ இங்கெல்லாம் வேகன்சிஸ் இருக்குது. நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் மூணு. Bachelor of Siddha medicine and surgery M D S பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. One or two years work experience in health sector relevant field. So excellent interpersonal communication skill, fluency in local language, good data management skill, basic computer skill, ability to work in team. So இதெல்லாமே இவங்களுக்கான தகுதி. ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சியில் மூணு. அதற்கேற்ற இந்த கம்யூனிட்டிஸ் டேர்ன் வந்து ஜென் ஜென்ரல் டேர்ன் ஒன்று, எஸ்சிஏ ஒன்று, எம்பிசி டிஎன்சி ஒன்று.
ஸோ இந்த வேலைக்கு நம்ம விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர், மாவட்ட சித்த மருத்துவ அலு அலுவலகம், பழைய அரசு தலைமை மருத்துவமனை வளாகம், நேரு பஜார், சிவகங்கை அறுநூற்றி முப்பது ஐநூற்றி அறுபத்தொன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். விண்ணப்ப படிவம் வந்து நம்ம வந்து Sivaganga dot N I C dot I N அப்படின்றது அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, மேலும் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகத்திலும் விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து நேரில் போய் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவகங்கை மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகத்தில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மேலே குறிப்பிட்டுள்ள மாவட்ட நலவாழ்வு சங்க அலுவலகத்தில் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூ மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை நேரில் போயும் கொடுக்கலாம் அல்லது தபால் மூலமாக அனுப்பி வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலி பணி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு, ஸோ இது ரெண்டுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை தான் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அதற்கு தேவையான சான்றிதழ் நகல்கள்லாம் அட்டாச் பண்ணி அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த சூப்பரான மக்கள் நல்வாழ்வுத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.